நம்மை அதிகமாய் நேசிக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தெளிவான தரிசனத்தை குறித்து நாம் தியானிக்கலாம். உங்கள் கண்ணை சோதிக்க நீங்கள் கண் மருத்துவரிடம் சென்றால் அவர் உங்கள் பார்வை டுவெண்ட்டி பை டுவெண்ட்டி என்று சொன்னால் உங்களுக்கு சரியான பார்வை உள்ளது என்று அர்த்தம். இங்கு இருபது என்ற எண் கண்களுக்கும் வாசிப்பு பலகைக்கும் இடையே உள்ள இருபது அடி தூரம். இது வெறும் சரீர ரீதியான பார்வை. ஆனால் நமது கிறிஸ்துவ நடையில் ஆவிக்குரிய தரிசனம் என்று அழைக்கப்படும் மற்றொரு சொல் பயன்படுத்தப்படுகிறது. பரலோகத்தின் இந்த பக்கத்தில் கிறிஸ்துவுக்காக நாம் வாழும் போது தேவனுடைய சித்தத்தை கண்டுபிடிப்பதன் மூலம் எதிர்காலத்தில் நாம் என்னவாக மாற அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை பற்றிய தெளிவான புரிதல் இது. வேதாகமத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் தம்மை படைத்த இயேசு கிறிஸ்துவின் மகிமையான தரிசனத்திற்கு பிறகு தமஸ்கு சாலையில் அவர் பெற்ற பரலோக தரிசனத்துடன் தேவனோடு தனது ஆவிக்குரிய பயணத்தை தொடங்கினார். அந்த நாள் முதல் அவரது வீட்டிற்கு அழைக்கப்பட்ட நாள் வரை அவர் தனது வாழ்நாளில் கர்த்தரின் திட்டத்தையும் நோக்கத்தையும் நிறைவேற்ற தனது தரிசனத்தில் உறுதியாக இருந்தார் என்பதை நீங்கள் கவனித்தீர்களா? பிரயோஜனமானவைகளில் ஒன்றையும் நான் உங்களுக்கு மறைத்து வைக்காமல் வெளியரங்கமாக வீடுகள் தோறும் உங்களுக்கு பிரசங்கித்து உபதேசம் பண்ண தயங்கவில்லை என்று பவுல் கூறுவதை அப்போஸ்தலர் இருபதாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் முடிக்கப்பட்ட வேலையை அவர் சந்தித்த ஒவ்வொரு புறஜாதிக்கும் போதித்தார். அவரது நாட்களில் வாழ்ந்த புறஜாதியாரில் பெரிய கூட்டத்தாருக்கும் தனி நபருக்கும் கற்பித்ததாகவும் அவர் கூறுகிறார். ஆரம்ப கால சபையின் அதிவேக வளர்ச்சியின் ரகசியம் என்னவென்றால் சுவிசேஷ பிரச்சாரத்தின் ஊழியமாகும். அது கட்டிட திட்டங்களை முடிக்கும் அந்த லக்குகளை பற்றியது அல்ல. அப்போஸ்தலர் பவுலை போலவே தங்கள் வாழ்நாளில் வெவ்வேறு நாடுகளில் கிறிஸ்துவுக்கு சேவை செய்த ஒவ்வொரு அப்போஸ்தலரும் அதையே செய்ததால் பெயர் அளவிலான விசுவாசிகளை மட்டுமல்ல, சபையினால் கிறிஸ்துவின் சீஷர்களையும் எழுப்ப முடிந்தது. வானமும் பூமியும் ஒளிந்து போகும் என்பதால் ஒவ்வொரு கட்டிடமும் கூட ஒளிந்து போகும் என்பதை அவர்கள் நன்கு அறிந்திருந்தார்கள். ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த அவர்கள் முழு இருதயத்தோடு ஊழியம் செய்தார்கள். ஆகவே உங்கள் ஒவ்வொருவரிடமும் ஒரு பொருத்தமான கேள்வியை கேட்டு நான் முடிக்கிறேன். நீங்கள் உங்கள் ஆவிக்குரிய தரிசனத்தை தேவனிடமிருந்து பெற்றிருக்கிறீர்களா?
ஒரு மிஷனரியின் பணியை செய்வதற்கு முன்பு ஒரு தரிசனக்காரர்களாக மாறியுள்ளீர்களா? நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யத்தில் நீங்கள் மிக முக்கியமான நபர் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதை பற்றி சிந்தியுங்கள். நாளை சந்திக்கலாம். ஆமென்.